வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 7ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை அரசியலிலே மிக பெரும் மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க எதிர்பாராத வகையிலே திடீரென மக்களின் விழிப்புணர்வாலும் மக்கள் திடீரென மாற்றத்தை விரும்பிய காரணத்தினாலும் இப்பொழுது ஜனாதிபதியாகி இருக்கிறார். இப்பொழுது தெற்கு மக்கள் அனைவரும் அவருக்கு ஓரணியாக நின்று அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் எளிமையான முறையிலே அவருடைய பயணங்கள் அமைந்திருக்கிறது. நேற்றைய தினமும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆலயம் ஒன்றுக்கு சென்று அங்கு அவர் நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை விதைத்திருக்கிறார். எனவே அது சார்ந்த விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தெற்கு அரசியல் ஒரு நிலையிலே சிறப்பான பாதையில் செல்வதாக கூறுகின்ற நேரங்களிலே வடக்கு அரசியல் மிகவும் மோசமான பாதையில் பயணிப்பதை பார்க்க முடிகிறது. 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த கூட்டமைப்பு சிதறி இறுதியாக எந்த ஒரு அமைப்பாகவும் இல்லாமல் தனித்தனியே இருக்கின்ற கட்டத்துக்கு சென்று இப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய தனி அலகுகளும் உடைந்து மிகவும் மோசமான நிலையிலே இப்பொழுது இருக்கக்கூடிய விடயங்களை அவதானிக்க முடிகிறது. மக்கள் வடக்கிலும் ஒரு மாற்றத்தை உருவாக்குவார்கள் என்கின்ற விடயங்கள் அவதானமாக பார்க்கின்ற விடயங்கள். எனவே அந்த வகையிலே தமிழரசு கட்சி இப்பொழுது மிக மோசமான நிலைமையை சந்தித்திருக்கிறது. தவராசா அவர்களும் கொழும்பு கிளையிலே, அதாவது கொழும்பு சார்பிலே இந்த தடவை தமிழரசு கட்சியிலே போட்டியிடுவோம் என சொல்லியிருந்தார். பின்னர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். எனவே இவை சார்ந்த விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலிலே உதயன் பத்திரிகை, உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஈஸ்டர் தாக்குதல் வெளிப்படையான விசாரணைகள், ஜனாதிபதி அனுரகுமார உறுதி என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவு நாட்டுக்கு ஏற்படாத வகையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதலிலே காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்த குடும்பத்தினருடைய உறுப்பினர்கள் நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய சென்ட் செபஸ்டியார் தேவாலயத்திலே நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு உறுதியளித்தார். தேவாலயத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி ஈஸ்டர் தாக்குதலிலே உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற நினைவு தூபிக்கும் மலரஞ்சலி செலுத்தினார். ஜனாதிபதியின் வருகையை நினைவூட்டும் வகையிலே நினைவு சின்னம் ஒன்றும் இதன் போது வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் ஈஸ்டர் தாக்குதலிலே பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருடன் ஜனாதிபதி கலந்துரையாடலிலே ஈடுபட்டார். இதன் போது நேரடியாக ஜனாதிபதியிடம் அவர்கள் பிரச்சனைகளை எடுத்து கூறினார்கள்.
இந்த நாட்டிலே அண்மை காலத்திலே மிக மோசமான அழிவு, அதாவது 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி நிகழ்ந்திருக்கிறது. அந்த விடயங்கள் மண்ணுக்குள்ளே புதையுண்டு அழிவதற்கு நான் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் தனக்கு வாக்களித்ததன் பின்னணியிலே ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு இருந்ததென நம்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இந்த நாட்டு மக்களின் நோக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் தான் கொண்டிருக்கின்ற நோக்கங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு மாறுபட்டவை அல்ல எனவும், ஈஸ்டர் தாக்குதல் குறித்து மக்கள் எதிர்பார்க்கும் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என்பதுடன் அதற்கான முன்னெடுப்பு தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பிலான முழுமையான முடிவொன்று வந்தது. அந்த முடிவை அடிப்படையாக கொண்டு சாட்சிகளை திரட்டுவது மாத்திரம் இந்த விசாரணைகளை கொண்டு நகர்த்த முடியாதெனவும், வெளிப்படைத்தன்மையும் இந்த விசாரணைக்கு முக்கியமானது எனவும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தி இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்ததாகவும் அந்த செய்தி தொடர்வதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே வடக்கில் மழை தொடரும் என்கின்ற செய்தி முன்பக்க செய்தியாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே சூத்திரதாரிகளை அனுர கண்டறிவார் மல்கம் ரஞ்சித் நம்பிக்கை என்கின்ற செய்தியாக என்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டத்தின் முன் நிறுத்துவார் என நம்புவதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. விபத்தில் காயமடைந்த முன்னாள் போராளி உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்றிலே கடந்த 4ஆம் தேதி இடம்பெற்ற விபத்திலே காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் போராளி நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மாமுனையைச் சேர்ந்த கடற்புலிகளின் முன்னாள் போராளியும் கனிவடி அகற்றும் மனிதாபிமான பணியை மேற்கொண்டு வந்திருக்கக்கூடியவருமான நடேசு பரமேஸ்வரன் என்று சொல்லப்படக்கூடியவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். மாமுனையிலிருந்து தாளையடி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளும் செம்பியன்பற்று கடற்கரை வீதியிலிருந்து உள்ளக வீதிக்கு பயணித்த மோட்டார் சைக்கிளும் செம்பியன்பற்று வடக்கு நாற்சந்தியில் ஒன்றுடன் ஒன்று மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியிலிருந்து விலகினார் KV Thavarasa என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றன. மிக விரிவாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏனைய பத்திரிகைகளிலும் அந்த செய்தியை பார்க்க முடியும். திணைக்களங்களை கண்காணிக்க ஓய்வு பெற்ற அதிகாரிகளின் குழு முறைப்பாட்டு பட்டிகளும் வைக்கப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் உள்ள அரசு திணைக்களங்களை கண்காணிப்பதற்கு ஓய்வு பெற்ற உயர் அதிகாரி ஒருவரை நியமிக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரகசிய கண்காணிப்பு குழு அமைக்கப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் இ. சந்திரசேகரன் உதயனுக்கு தெரிவித்திருக்கிறார். அரசு அலுவலகங்களிலே உரிய நேரத்திலே சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாத பொதுமக்கள் தம்மிடம் தற்போது முறைப்பாடு செய்து வருவதாகவும், இதையடுத்து யாழ் மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், மருத்துவமனைகள், அரசு பேருந்து நிலையங்கள் என்பவற்றிலே மக்கள் முறைப்பாடு பெட்டிகள் அமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அந்த பெட்டிகளிலே மக்கள் மேற்கொள்ளும் முறைப்பாடுகள் வாரத்துக்கு ஒரு தடவை சேகரிக்கப்படும். ஓய்வு பெற்ற மூத்த அதிகாரிகள் அவற்றை ஆராய்வார்கள். சம்பந்தப்பட்ட திணைக்கள தலைவர்களுக்கு அவற்றை அனுப்பி 14 நாட்களுக்குள் தீர்வை பெற்றுக் கொடுப்பார்கள். அத்தியாவசிய தேவைகளுக்காக பிறப்பு சான்றிதழ் மற்றும் வதிவிடச் சான்றிதழ்கள் கூட உரிய நேரத்தில் பெற முடிவதில்லை. இழுத்தடைப்புகளும் கால தாமதமும் ஏற்படுகிறது. இதனால் தரகர்கள் மூலமே அவற்றை பெற முடிகிறது என பொதுமக்கள் ஆதங்கப்படுகிறார்கள். இவற்றையெல்லாம் கேட்டு அறிந்த பின்னரே இந்த புதிய திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். இப்போதும் கூட அரசு அலுவலகங்கள் முறைப்பாட்டு பெட்டிகள் இருக்கிறது. அவை பொதுமக்களின் பார்வையில் இல்லை. தப்பி தவறி சிறிய முறைப்பாடுகள் கிடைத்தாலும் அவை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கைகளுக்கே போய்விடுகிறது. இதனால் பழிவாங்கப்படுகிறோம் என சிலர் என்னிடம் கூறினார்கள் எனவும், பொதுமக்கள் இனிமேல் அச்சமடைய தேவையில்லை, எம்மால் இரகசியம் பாதுகாக்கப்படும், உங்களின் தேவைகளும் உடனுக்குடன் தீர்க்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்ட விடயமானது விரிவாக தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். ராஜபக்சக்களின் மோசடிகள் அம்பலமாகும், தேசிய மக்கள் சக்தி எச்சரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாமல் உட்பட ராஜபக்சர்கள் செய்த அனைத்து மோசடிகளும் இன்னும் சில நாட்களிலே வெளிக்கொணரப்படும் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தாம் வங்கியை உடைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை பார்த்தேன். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கொண்டு வருவீர்களா என நாமல் ராஜபக்ஷ கேட்கிறார். இவர்கள் போன்ற சிலருக்கு நான் கூறுகிறேன், இன்னும் சில நாட்களிலே பொறுமையாக காத்திருங்கள். ரணில் மாத்திரமல்ல, பிணைமுறி மோசடியிலே பணத்தை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்டுவோம். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். அது மாத்திரமல்லாமல் நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் நாட்டிலே திருடியவை, வெளிநாட்டிலே பதுக்கி வைத்திருப்பவை, காணிகளை திருடியமை, பங்கு சந்தைகளிலே முதலீடு செய்த அனைத்தும் வெளிப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே பதுக்கிய பணத்தை கொண்டு வாருங்கள் நாமல் சவால் என்கின்ற செய்தியாக இன்னும் ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. உகண்டா மற்றும் சீசெல்ஸ் ஆகிய நாடுகளிலே ராஜபக்ஷ குடும்பத்தால் பதுக்கி வைக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய பணத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுங்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தி இருக்கிறார். ராஜபக்ஷக்களால் களவாடப்பட்டதாக கூறப்படும் பணம் உகண்டாவில் இருந்தால் தற்போது அதனை கொண்டு வர முடியும். அதற்கு முழு ஆதரவையும் வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். $18 பில்லியன் இருப்பதாக கூறினர். அதனை கொண்டு வந்தால் கடனை செலுத்திவிடலாம். அப்படி செய்தால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி என்பவற்றின் கடன் தேவையில்லை. ராஜபக்ஷ பரம்பரை மற்றும் எமது கட்சி இதற்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்கும். எம்மால் விமானத்தில் உகண்டா மற்றும் சீசெல்ஸ் ஆகிய நாடுகளுக்கு கொண்டு வரப்பட்டதாக கூறப்படும் பணத்தை கொண்டு வாருங்கள் என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தேசிய மக்கள் சக்தி ஒருவாறு தெரிவிக்க நாமல் இன்னொருவாறு பேசியிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் மூலமாக கிட்டத்தட்ட இவ்வாறு பதுக்கி வைக்கக்கூடிய பணத்தின் மூலமாக சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கிகளுடைய கடனை அடைக்க முடியும் என்கின்ற விடயம் இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. எனவே இவை இவ்வாறு ஊழல்கள் மூலமாக இந்த நாடு இவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் எடுத்து எம்புகிறது. எனவே ஏனைய செய்திகளை நாங்கள் பார்த்து விடலாம். கிளிநொச்சி மருத்துவமனையிலே 2.5 வயது குழந்தைக்கு பாரதூரமான ஊசி மருந்து, மருத்துவர் அலட்சியம், தாதியால் அந்த குழந்தை தப்பியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2.5 வயது ஆண் குழந்தைக்கு நாய்க்கடிக்கு அதிவீரியமான பாரதூரமான, அதாவது ஹெவி டோஸ் அல்லது ஓவர் டோஸ் என்று தெரிவிப்பார்கள், அந்த ஊசி மருந்தை பரிந்துரைத்த நிலையிலே தாதிய உத்தியோகத்தர் அதை கவனித்தமையால் பின்னர் சரியான ஊசி ஏற்றப்பட்ட சம்பவமானது கிளிநொச்சி பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறான பொறுப்பேற்ற தனங்களிலே வைத்தியர்கள் தொடர்ந்து ஈடுபடுவது மருத்துவ தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. எனவே இது குறித்து அவதானமாக இருக்குமாறு இப்பொழுது கோரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil தேசிய விரோதிகளின் கைக்குள் தமிழரசு கட்சி, அதனால் கட்சியிலிருந்து விலகுகிறேன், ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa அதிரடியாக அறிவிப்பு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. tamil தேசிய விரோதிகளின் கைகளுக்குள்ளே சிக்குண்ட தமிழரசு கட்சியில் தொடர்ந்து பயணிப்பது பொருத்தமற்றது. ஆகையால் இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பதவிகள் பொறுப்புகளிலிருந்து விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான KV Thavarasa தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இது குறித்து உதயன் பத்திரிகை இன்று முச்சந்தி முரளியினுடைய கருத்தை வழங்கியிருக்கிறது. அதாவது இப்படி ஒவ்வொருத்தரா விலகினா சுத்து மாத்துக்காரருக்கு வீட்டை இடிக்கிறது சுகம் கண்டியலோ என தெரிவிக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் இந்த நேரத்திலே பார்த்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் இலங்கையின் அரசியல் நெருக்கடிக்கு உள் மற்றும் வெளிநாட்டு காரணிகளே காரணம் என ஜெயசங்கர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அதாவது இந்தியாவினுடைய தூதுவர் வந்திருக்கக்கூடிய நிலையிலே அவருடைய கருத்தை இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. 5000 பேர் தேர்தல் கடமையிலே பவரல் அமைப்பு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஊழல்வாதிகளுக்கு வேட்புமனு வழங்க வேண்டாம், மார்ச் 12 இயக்கம் கோரிக்கை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஈஸ்டர் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் ஜனாதிபதி அனுரகுமார உறுதி அளித்திருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் பார்த்த விடயங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழாவை முன்னிட்டு புதிய அலங்கார நுழைவாயில் சம்பிரதாயபூர்வமாக நேற்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கணக்கெடுப்பு இன்று ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 15வது மக்கள் தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பில் தனிநபர் மற்றும் வீட்டு தகவல் சேகரிப்பு நடவடிக்கை இன்று ஆரம்பமாக உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
யாழ் கொழும்பு புகையிரத சேவை தொடர்ந்தும் தாமதம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் அனுராதபுரம் முதல் மகரகம வரையிலான தொடருந்து மார்க்கத்தில் திருத்தப் பணிகள் காரணமாக யாழ் கொழும்பு புகையிரத சேவை மேலும் தாமதமாகும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட வேட்பாளர்கள் தொடர்பான விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்துக்கான வேட்பாளர்களை தமிழரசு கட்சி நேற்று அறிவித்திருக்கிறது. இதன் பிரகாரம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் எஸ்.சி. இளங்கோ, சட்டத்தரணி கேசவன் சாயந்தன், சந்திரலிங்கம் சுகிர்தன், அதே போல புதிய பல முகங்களை இந்த தடவை பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சி அறிவித்திருக்கக்கூடிய புதிய முகங்களிலே சுரேகா சசீந்திரன், இம்மானுவேல் ஆர்னோல்ட், கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன், தியாகராச பிரகாஷ் ஆகியோர் போட்டியிட உள்ளதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. எனவே வடக்குக்கு இப்பொழுது ஆசனம் ஒன்று குறைக்கப்பட்டிருக்கிறது. அதனை தவிர தமிழரசு கட்சிக்கான வாக்குகளின் எண்ணிக்கையும் குறைவடையும். எனவே இதன் எதிர்பார்ப்புகள் அடிப்படையிலே இவ்வாறான வாக்குகள் ஏனையவர்களுக்கு குறையாக கிடைக்கக்கூடிய வாக்குகள் பழையவர்களை பாதுகாக்கும் என்கின்ற விடயங்களும் இப்பொழுது பேசப்படுகின்றன. எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் தமிழரசு கட்சியிலே புதிய மாற்றம் உருவாகி இருக்கிறது. ஆனால் அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக மக்கள் உணரவில்லை. காரணம், அதிலே இருக்கக்கூடிய தெரிந்தெடுக்கக்கூடியவர்களுக்கு பழமையான அல்லது அவர்களுடைய மக்கள் சேவை சார்ந்த முகங்கள் சரியான குறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, பேரழிவுகளிலிருந்து தமிழரின் எதிர்காலத்தை பாதுகாக்க வடக்கு கிழக்கிலே பெரும் கூட்டணியை உருவாக்குங்கள். சமஷ்டி பாரம்பரிய தமிழர் தாயகத்தை யுத்த குற்றங்களுக்கான சர்வதேச பொறிமுறையை ஏற்காததுடன் சமாதான முயற்சிகளையும் எதிர்த்த JVP பிரித்தானிய தமிழர் பேரவை கூறுகிறது என்கின்ற செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையினுடைய வடக்கு கிழக்கிலே வாழும் தமிழர்கள் ஒரு மூலோபாய கூட்டணியை உருவாக்கி எதிர்கால ஜனநாயக செயல்முறை ஒன்றுக்கு ஒற்றுமையாக இந்த விடயத்தை எதிர்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாக பிரித்தானிய தமிழர் பேரவை கோரியிருக்கிறது. அத்துடன் இலங்கையின் வடக்கு கிழக்கிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் பிரதிநிதிகள் கோரியதன்படி பாதிக்கப்பட்ட தமிழர்களின் கருத்துக்கள் மற்றும் முன்னுரிமைகளை அங்கீகரிப்பதுடன் எந்த ஒரு அரசியல் தீர்வும் தமிழ் மக்களின் உள்ளார்ந்த சுயநிர்ணய உரிமையை ஒப்புக்கொண்டு கூட்டாட்சி கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைய வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சமஷ்டி மற்றும் பாரம்பரிய தமிழர் தாயகத்தை அல்லது யுத்த குற்றவாளிகளுக்கான சர்வதேச பொறிமுறையை ஏற்காத விடயங்கள், சமாதான முயற்சிகளை எதிர்த்த விடயங்கள் தொடர்பாக விரிவாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இது இவ்வாறு அமைய முன்பக்க செய்திகளிலே 112 சுயேட்சைகள் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார்கள் பொது தேர்தலுக்காக.
அரசியலிலிருந்து மஹிந்த ஓய்வு என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நீதி நியாயம் நிலைநாட்டப்படும், ஜனாதிபதி அனுர உறுதி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழரசு கட்சியிலிருந்து விலகல், தேசியத்தை குழி தோண்டி புதைக்கும் துரோகத்தை செய்ய தயாரில்லை, ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அதிரடி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் பதவி, இலங்கை தமிழரசு கட்சியின் சட்டக்குழு தலைவர், மத்திய குழு உறுப்பினர் ஆகிய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அறிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இவ்வாறான ஒவ்வொரு செயற்பாடுகளும் தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கியை பாதிக்கும் என்கின்ற விடயங்கள் மறந்துவிட முடியாத, தவிர்க்க விட முடியாத விடயங்கள். ஜெனீவாவிலும் நமக்கு நியாயம் கிடைக்கவில்லை, பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குறித்த ஆலயத்திலே நினைவு நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. காரணம், அங்கே ஜனாதிபதி சென்று அங்கே பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து பேசியிருந்தார். அதன் போதே கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை அவ்வாறு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட வேட்பாளர்கள் மற்றும் வன்னியிலே இது தொடர்பான விடயங்கள் இழுபறி நிலையில் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே தமிழரசு கட்சி தனித்து போட்டி, சங்குடன் கூட்டணி இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட்டுள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் தேர்தலுக்கு பின்னர் JVP மாறிவிட்டது, முன்னாள் MP Nimal Lanza தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்தாது தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லவும் ஜனாதிபதியின் செயலாளர் அறிவிப்பு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. தமிழரசு கட்சியின் செயல்களால் தேசமாய் ஈழத்தமிழர்களை ஒன்று திரட்டும் முயற்சி தோல்வி, tamil மக்கள் பொதுச்சபை தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. tamil கட்சிகளின் செயல் தேசமாய் ஈழத்தமிழர்களை ஒன்று திரட்டுதல் என்கின்ற குறிக்கோளுக்கு முற்றிலும் விரோதமானதென tamil மக்கள் பொதுச்சபை தெரிவித்திருக்கிறது. நேற்று tamil மக்கள் பொதுச்சபை வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. tamil மக்கள் பொதுச்சபை ஈழத்தமிழர்களின் விடிவை நோக்கிய பயணத்துக்கும் மக்களை ஒன்று திரட்டி ஒருங்கிணைக்கும் தொலைநோக்குடனும் உருவாக்கப்பட்டது. அது தன்னை போதிய அளவிலே ஒழுங்கமைத்து வலுவூட்டி விரிவாக்குவதற்கு முன்னரே மிக குறுகிய காலத்தில் அறிவிக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை ஈழத்தமிழ் மக்கள் ஒருங்கிணைந்து பரீட்சத்தமான களமாக கையாள்வதற்கு முன்வந்திருந்ததாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக நகர்வதை பார்க்க முடிகிறது. அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்தாது தொடர்ந்து முன்னெடுத்து செல்லவும் ஜனாதிபதியின் செயலாளர் அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல தேர்தலுக்கு பின்னர் JVP மாறிவிட்டதாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், 30 முன்னாள் எம்பிக்கள் போட்டியிட மாட்டார்கள், சிலர் அரசியலுக்கு முழுக்க என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. மொட்டிலா அல்லது வேறு சின்னத்திலா ஆராயும் பொதுஜன பெரமுன என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது எதிர்வரும் பொது தேர்தலிலே தேவை ஏற்பட்டால் மொட்டு சின்னத்தை விடுத்து வேறு சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராயப்படலாம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு முன்பக்க செய்திகள் அமைந்திருக்கின்றன.
30,000 கோடி ரூபாய் சொத்துக்கள் பறிமுதலாகும், வங்கி கணக்குகளும் முடக்கப்படும் என்கின்ற செய்திகளும் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையில் இருக்கக்கூடிய விடயங்களிலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயங்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நியாயம் கிடைக்கும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தமிழரசின் வேட்பாளர் பட்டியல் யாழ்ப்பாணத்திலே இறுதியானது, மட்டு மற்றும் வன்னியில் இழுபறி நிலை என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த செய்தியிலே உப செய்தியாக தந்தை செல்வாவின் பேரெனும் போட்டி என சொல்லப்பட்டதான செய்தி, அதாவது நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரான தந்தை செல்வா, நாகநாதன் ஆகியோருடைய பேரன் எஸ் இளங்கோவன் யாழ்ப்பாணத்திலே போட்டியிடுகிறார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தமிழரசிலிருந்து விலகினார் தவராசா என்கின்ற செய்தியும் பார்க்கப்படுகிறது. தமிழரசு ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணி திருமலையிலே கூட்டாக போட்டி என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலிலே திருகோணமலை மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து போட்டியிட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஐக்கிய தேசிய கட்சியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து போட்டியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கம், M.A. Sumanthiran, C. Sritharan, Kugathasan ஆகியோர் திருகோணமலை மாவட்ட ஆயர் நோயல் இமானுவேல் ஆர்னோல்டை நேரில் சந்தித்து பேசுகையிலே இந்த விடயங்களை தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. அம்பாறையில் தமிழரசு தனித்தே போட்டியிடும் கட்சியின் பேச்சாளர் அறிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே தாக்குதல் தாரிகளை ஜனாதிபதி சட்டத்தின் முன்னால் நிறுத்துவார் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். உள்நாட்டு வெளிநாட்டு காரணிகளை இலங்கை அரசியலிலே அதிர்ச்சிக்கான காரணம், அதாவது இலங்கை அரசியல் என்று இவ்வாறு இருப்பதற்கான காரணம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொது தேர்தலிலே எந்த வகிபாவமும் கிடையாது, tamil மக்கள் பொதுச்சபை தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். tamil அரசியலிருந்து சசிகலா விலகுகிறார் என்கின்ற செய்தியும் பார்க்கப்படுகிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.